நிறைய எத்தனை பேருக்கு மேல போட்டிருக்கு மொத்தம்? எத்தனை பேர் பேர் இருக்கா?
மொத்தம் அஞ்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அஞ்சு பேர் பேர் உண்டா? நீங்க மூத்தவங்களா?
யாருமே வந்து பார்க்கல.
ஆமாம்.
சரி, அம் அவங்க அம்மா அவங்க அம்மா இவங்க தான் வச்சு பார்த்துட்டு இருக்காங்களாம்.
ம்.
மீதி யாரும் கவனிக்கலன்னு சொல்லி பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. சொல்லுங்க.
நான் மாதம் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன். எனக்கு வீட்டில் மனைவி கிடையாது. நான் ரெண்டு பிள்ளைகள் தான். தினசரி கூலி வேலை செய்து நம்மளால் முடிஞ்சதை கொடுத்துட்டு இருக்கேன்.
இவர் ஆயிரம் ரூபாய் தரணும்.
ஆமாம், ஆயிரம் ரூபா தரேன். அது நான் மனுவில் வச்சுருக்கேன்.
உங்களுக்கு மனைவி இல்லையா?
மனைவி இல்லை. ம். இதை படிச்சுக்கோங்க.
எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு பிள்ளை, ஒரு ஆண் ஒரு பெண்.
என்ன பிள்ளைகள்? சரி, வச்சுருங்க.
நம்ம வீடெல்லாம் லோனில் தான் இருக்குது. நம்ம என்ன ஏதுன்னு காணக்குள்ள நேரம் கிடையாது மேடம்.
இது மற்றவங்களோட ஃபோன் நம்பர் இருக்கா?
ஆமாம், ஒன்று ரெண்டு பேருக்கு நம்பர் இருக்குது. மீதி உள்ளவங்கள நம்பர் இல்லை.
இது யாரும் பைசா தர மாட்டேங்க.
இல்லை, யாரும் பேச யாரும் வந்து பார்க்கவும் இல்லை.
இதில் ஒன்றும் ஒன்றும் கொடுக்காதது ஒரே ஒரு ஆள். பொம் பின்ன மூணு பொம்பிள்ளைகள், மூணு பொம்பிள்ளைகள ரெண்டு பேர் மாப்பிள்ளை கிடையாது. அவங்க ரெண்டு குழந்தைகளையும் இவிய தான் மேலே இது பாக்கியது பொம்பிள்ளைகள். பின்ன ஒருத்திக்கு வந்து ஏற்ற இளைஞர்களுக்கு வந்து அவ வந்து பின்ன அவருக ஒரு ஆணும் தான் உண்டு. அப்போ அவருக தள்ளை தகப்பனையும் அவ தான் பாக்கியது. பஞ்சாயத்து வீடு அந்த ஒரு ரூமுக்குள்ள ஒரு ஹால்லையும் இங்கே எல்லாரும் தாமசம். அப்படி ஏற்ற இளைஞர்களுக்கு ஆ ஏ சொத்து இல்லை, குடும்ப சொத்து கிடையாது.
வேலையில சொத்து யாரும் தரல.
எல்லாரும் அவர் அவர்களை சொந்தமாக வேண்டி இருக்கிறது.
அப்போ இனி ரெண்டு அண்ணன் மாதிரி, நீங்கள் ஒன்று, இவர் ஒன்று, இனி ஒரு
இன்னும் ஒரு ஒரு ரெண்டு அவன் வெளிநாடு.
இன்னொருத்தன் வந்து ரெண்டாவது.
மனைவி கேட்ட அந்த இது கொடுத்தேன். நேற்றைக்கு ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தேன். இப்படி அங்கேருந்து பேப்பர் வந்துருக்கு வரணுமான்னு. அது என்னத்துக்கு அதுக்கு அவ கொஞ்சம் திறன் வந்து உள்ள ஆள். இதுதான் சம்பவம். பாக்கி எல்லாரும் அவர் ஒரு வேலைக்கு அண்டி ஹவுஸுக்கு போயாக ரெண்டு பேரும் மக்களை வளர்க்கிறது. அவிகளுக்கு கொண்டு கொடுக்க யாரும் கிடையாது. அவிகளுக்கு பார்க்க முடியாது.
அவனு அவனு அந்த ஆளுக்கு
அந்த ஒரு இதுதான் கம்ப்ளைண்ட். அவனுக்கு அத்தியாவசியம் சென்னை நான் சென்னை ஆ சென்னை இதுக்குள்ள ஜெராக்ஸ் இங்கே அனுப்ப ஆ அனு கொடுத்தாச்சு.
அவர்கிட்ட சொன்னியா? அப்போ அவர் ஒய்ஃப்கிட்ட சொன்னியா? எடுத்து ஆமாம், அனுப்பினதுக்கு ஜெராக்ஸ் அந்த அம்மா ஒன்றும் சொல்லலை.
ஒன்றும் சொல்லல. அவன் கொஞ்சம் அவ்வளவு தள்ளையும் தகப்பனையும் கொண்டுட்டு பாக்கியம், வேற மூத்த தம்பிக்காரி மக்களை எல்லாம் பாக்கியம். ஆனால் எனக்கு அம்மைக்கு ஒரு வகையும் கொடுத்தது கிடையாது இன்னும்.
அதான் அவியலுக்கு ஒரு பைசா தான் கொடுக்க சரி பார்க்கல.
ஆ
ஆ மே ராஜனா
ஆமாம், ராஜன்
அவங்க நம்பர் இல்லையா உங்கள்ட்ட?
அவன் நம்பர்.
ஆனால் இது கொடுக்க வேண்டியது அவன் இப்போ லீவுக்கு வந்திருந்தான். அந்த நேரம் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, அவன் வரல.
பத்தாம் மாசமா? பத்தாம் மாசமே பத்து பதினொன்றாம் மாசம் கொடுத்துட்டாரு.
ஆமாம், நம்ம பதினொன்றாம் மாதம் கொடுத்தாரு. அம்மா இப்போ வந்து நான் தான் பார்த்துட்ருக்கேன். ஆனால் இப்போ வந்து அம்மைக்கு ரொம்ப முடியலை. எனக்கு எனக்கு சம்பளம் பெரிய அளவு இதை வச்சு மேனேஜ் பண்ண முடியலை. இப்போ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமடி ஆஸ்பத்திரியில் நான் அட்மிஷன் ஆன பிறகு எனக்கு கையில் இந்த பைசா தீர்ந்து, ஏன்னா வேறு வழி இல்லாமடி இனி ஏன்னா
இவ யாரும் பார்க்க வர மாட்டேன்னா
ஆ பார்க்க வரல.
பார்க்கணும் என்ன மேடம், இவன் கொஞ்ச நாள் ஆறு மாதம் வேற ஒரு இடத்துல இருப்பான், கொஞ்ச நாள் இங்கே இருப்பான். அதே போல் சகோதரியா ரெண்டு மூணு நாள் பேருக்கு நான் பார்க்க போகல. எனக்கு பார்க்க போகிறக்குள்ள நேரம் கிடைக்காது. ஏன்னா நான் வேலை கழிஞ்ச இடத்துல ஏழு மணி ஆகும். எனக்கு பிள்ளைங்க
ஞாயிற்றுக்கிழமையும் வேலை உண்டா கேளுங்க மேடம்.
ஞாயிறு
மேடம் இவர் வந்து இல்லை இல்லை மேடம், விஷயம் என்னென்னா பார்க்க வரணும் வேறு கல்யாண வீட்டுக்கு சொந்தக்கார வீட்டுக்கெல்லாம் வார கணக்கில் போய் நிற்க தெரியுது.
நியாயம் கழிஞ்சு நேரம் ஆச்சு, நேரம் கழிஞ்சு நான் போயிடாது.
சொத்த சொந்த பெற்ற தாயை வந்து ஒரு நிமிஷம் பத்து நிமிஷம் வந்து பார்த்துட்டு போக இவருக்கு நேரம் இல்லையா?
எங்க வீடு அங்க உங்களுக்கு
எனக்கு
பேசியதெல்லாம் நல்லா பேசுவாங்க மேடம். நம்ம பேசியதை வந்து நல்லா நைஸாக பேசுவாங்க. நியாய ஒரு நாள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து தாயார் ஆஸ்பத்திரி
நான் நான் நைஸ்.
இவருக்கு உங்க வீடு ஆரஞ்சியா?
ஆமாம், நான்
உங்க அம்மா இருக்கிறது
அம்மா இருக்கு.
அம்மா இருக்க அவ இப்போ இங்கே வந்துருச்சுன்னா
ஏன்னா வேலை ஏன்னா சொந்த வீடு இல்லை மேடம். ஏன்னா வந்து புதுக்கடை இப்போ வந்து முஞ்சிறை தேங்காய்பட்டினத்தில் என்ன டியூட்டி போட்டிருந்து நான் கவர்மெண்ட்டில் கான்ட்ராக்ட் பேசிக்கு தான் வேலை பார்க்கேன் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில். அப்போ புதுக்கடையும் இவருக்கும் எவ்வளோ தூரம் உண்டு? இவருக்கு வீடு தான் பக்கத்தில். மாமியார் வீட்டு வருவார் போவார். அதே போல் மற்ற பிள்ளைங்களுக்கும்
மாமியார் வீட்டுக்கு எத்தனை நாள் நான் போய் இப்போ போன அடிச்சு தரேன் வந்து
ம்
எனக்கு போன் அடிக்கணும்.
நேரத்தையும் அவங்க தான் வந்து என் பிள்ளைகளை பார்த்தது கிடையாது.
சரி, ஒரு நாள் உள்ளூரில் தானே மேடம் இருக்குது, கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ளே தானே. ஒரு நாள் ஏன் வந்து எட்டி பார்த்தேன் மேடம்?
மேடம் எனக்கு வந்து காலத்தை நான் நாலு மணிக்கு வந்து ஆ
காரணம் சொல்லாதீங்க. ஒரு அம்மையை போய் ஒரு பத்து நிமிஷம் பார்க்கறதுக்கு என்ன
ஆ ஆ அது கேளுங்க.
அம்மையை பார்க்கறதுக்கு
ஆளாளுக்கு ஒரு மூத்த அம்மா இல்லை உங்களை எப்படி
ஆ
மூ என்ன வளர்த்ததுக்கு நான் அதுக்கு தக்கன நான் மூணு குமரை நான் ஒத்த இறக்குன ஆளா.
வளர்த்திருக்கும்? ம்.
ஏ இந்த எங்க
இல்ல அந்த ஒரு சிநேகம்
அதெல்லாம்
வஸ்து கிடையாது.
அவளுக்கு இருக்கும் இல்ல, ஒரு மோயை வந்து பார்க்க முடிஞ்ச
இரு இருக்கும் இருக்கும்.
அதெல்லாம் ஆ
ஒரு இதா இருக்கும்.
இவன் வந்து இவன் வந்து இன்னும் இதுவரை பார்க்க ஏன்னா பங்கு தரலான்னு சொன்னான், இதுவரை தரையில.
என்ன பங்கு?
ஆ மூணு குமரை கட்டி கொடுத்தது பங்கு தரலான்னு சொன்னான்.
என்ன பங்கு? அது அதெல்லாம் போய் மூணு அந்த பொம்பளைங்க எல்லாம் முன்ன சின்ன வயசுலேயே அண்டியா வயசு போய் தான் இவர் வந்து ஒரே ஒரு குமரை தான் இறக்குனார்.
அது ஏய் சின்ன அண்டிய
மூத்த குமரை இறக்கும்போது அப்பா உண்டு.
ஒரே ஒரு குமரு இப்போ நான் உங்களுக்கு போன அடிச்சாங்க, நீங்கள் கேட்கணும்.
ஆ ஃபோன் அடித்து யாருக்கு அடிப்பியா? அஞ்சு பேரும் அவங்க சைடு. அவங்க இப்போ இப்போ கம்ப்ளைண்ட் வந்து அது இல்லை.
அஞ்சு பேர் என்ன சைடு யாரும் கிடையாது.
இவர் மூணு குமரை எடுத்து நாலு குமரை இறக்கலன்னு கம்ப்ளைண்ட்.
நாங்கள் மூணு பேரும் நாங்கள் யாரும் பேச்சு கிடையாது.
கம்ப்ளைண்ட் வந்து தாயாரை பார்க்காதான் கம்ப்ளைண்ட். இவர் தேவையில்லாம பேசிகிட்டு இருக்காரு.
இல்ல போய் பார்க்கல
ஆ ஆ
எனக்குள்ள க எனக்குள்ள கஷ்டத்தை நான் சொல்லியிருக்கேன், அல்ல வேற ஒன்றும் இல்லை.
அவர் ஆயிரம் ரூபாய் முடிஞ்சதாராது போய் ஒருக்கா பாருங்க.
நான் உங்க நான் கேன்சர் ஆட்டு எனக்கு மனைவி எத்தனை மா எத்தனை வருஷம் நான் வச்சு பார்த்துருக்கேன், ஒரு
ஒரு அம்மைய
கேன்சரு செலவுக்கு நான் மரு வெளிநாட்டில் இருக்கும்போது
சேதப்படுத்தல.
இல்ல எத்தனை வருஷம் இதுல இறந்ததுதான்
மருத்துவமனைக்கு ஒன்றரை லட்ச ரூபா நான் கொடுத்துருக்கேன்.
அது நீ தரையில
ஆ ம் தரையிலன்னு சொன்னால் அப்புறம் நான் கொடுத்துருக்கேன் மேடம்.
எனக்கு தரையில மேடம்.
இது இறந்த சர்டிஃபிகேட் வச்சுக்கோங்க.
ஆ இறந்த சர்டிஃபிகேட்டை தான் நான் காட்டியது உங்களுக்கு.
இவரை வேற.
இதுக்கு வேண்டிதான் கொடுத்தேன். எனக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் எவன் தந்தேன்?
அவர் அவர் என்ன பேசணும் அதை பேசணும், அவர் வந்து சம்மந்தப்பட்டதை பேச மாட்டார்.
ஏன் ஏய் நீ தேவையில்லாத பேசாத, தேவையில்லாத பேசாத
இங்கே பாருங்க, அம்மா இப்போ நம்ம புகார் வந்து அம்மையை பார்க்க வேண்டியது. அதை வந்து தேவையில்லாமல் மூணு குமரை இறக்குனேன், நாலு குமரை இறக்குனேன்னு.
மேடம். மேடம் எனக்கு இவ்வளவுதான் முடியும். ஆனால் நான் எனக்கு பிள்ளைகளுக்காண்டி என் ஜீவிதத்தை நான் வச்சுக்கிறேன், அல்லாத என்னை யாரும் வேண்டில்லை. ஆனால் எனக்கு பிள்ளைகளை பார்க்க வேண்டியதான் நான் இருக்கேன்.
சரி, உங்க பிள்ளை உங்களுக்கு எவ்வளவு இருக்கு, அதே போல உங்க பெத்த
ஆ
எனக்கு
அம்மைய
இருக்கேன் இல்லை.
லட்ச எனக்கு
பொறிக்கவே பாத்துட்டாரு.
ஆ ஆ அவர்
லட்சங்கள் கடன் இருக்கு. எனக்கு யாரையும் பார்க்க
அதுக்கு அம்மைய
பார்த்தீங்களா பேசுது
முடியாது,
பாக்குறது ஏன்?
என்ன ஒரு சம்மந்தம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்காரு.
சம்மந்தம் இல்லை. எனக்கு அவ்வளவு தூரம் இவ்விய செய்து வச்சுட்டு போச்சுன்னு என்ன என்ன இவனும் எனக்கு அம்மையை செய்து வச்சுட்டு போனது.
யார் செய்து வச்சா? யார்? எங்கள் அம்மா செய்தா? என்ன செய்து வச்சு அம்மா? என்ன பெற்ற தாய் பிள்ளைகளுக்கு என்ன காரணம்?
நீயாக இதுக்கெல்லாம் காரணம், நீயாக இதுக்கெல்லாம் காரணம்.
நீ மூத்தமோ யாரோ அது வீடை விட்டு வெளியில் இறக்குனதுலேருந்தே தலை தருதான்.
ரெண்டு கூட பிற ரெண்டு கூட பிறப்ப போனதுக்கு இவன் சொல்லியன், நீங்க இங்க அம்மையை பார்க்க வந்து ரெண்டு அம்மையை பார்க்க வந்தீங்கன்னா களவு கேஸில் உங்களை உள்ள தள்ளுவேன்.
ஆ ஆ எங்கே என்ன போச்சு? எங்கே போச்சு? எங்கே போச்சு? என்ன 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 எவிடன்ஸ் இருக்குது?
ஏன்னா கூட பிறப்ப இப்போ இப்போ நான் பொண்ணு விழிச்சு தரேன், ஏன்னா கூட பிறப்ப சொன்னது.
ஆ சும்மா கதையெல்லாம் கட்டாதீங்க. நான் பார்க்க வரலன்னு தானே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் மேடம்.
நேத்தை நேத்தை விழிச்ச நேத்தை விழிச்சாகல என்னோட சொன்ன நம்பர்
நான் வந்து கம்ப்ளைண்ட் பார்க்க வரலன்னு தான் கொடுத்துருக்கேன். இது என்ன பார்க்க வந்து நான் அப்படி சொன்னேன்னு என்னத்தை களவு கேஸ்? அங்கே கேமரா எல்லாம் உண்டு.
அது என் சும்மா இல்லை, என்ன என்ன கூட பிறப்பதான் சொன்னேன்.
சும்மா எல்லாம் சொல்ல விடாது, சும்மா வாயில் வந்த எல்லாம்.
எனக்கு நான் இல்லை, நான் இதுவரை நான்
மேடம் மேடம் ஏன் வரல? நேரிட்டு வரல, ஏன் வரல?
சரி, உங்க த உங்க
இது
வராதன்னா இவன்
தம்பியார் நம்பர் உண்டா?
வந்து அதிகாரி இல்லை
ஆ இல்லை தெரியாது, பேச்சே இல்லை.
ரெண்டாவது ரெண்டாவது நம்பர் உண்டுல்ல? பேச்சு
தெரியும் மேடம், தரமாட்டார். எல்லாருக்கும் நம்பரும் உண்டு ஃபோனில்
நீ இதில் யாருங்க நம்பர் உண்டு? ராஜன நம்பரை விட எனக்கு பேச்சையும் கிடையாது, ஆ யாருங்க நம்பரும் கிடையாது.
அவனுக்கு ஒய்ஃபுக்கு நம்பர் தெரியாதா?
மேடம் நேற்று நேற்றை நான் இருக்க ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்த போனால என்ன சொன்னான்னு தெரியுமா? என்னத்துக்கு இது யாருக்கு நீ சொல்லிட்டு என்னடா கேட்க. அதனால அந்த இது ஒன்றும் எனக்கு தெரியாது. என்னை கூட பிறப்போட நம்பர் இருக்கு, அது வேணும்னா தரேன்.
அதுகளுக்கு யாருக்கா தெரியுமா? நான் நம்பரு
இல்லை அவைய யாரும் பேச்சு கிடையாது. இந்த அவளை கல்யாணத்தோட எல்லாரும் சண்டை போட்டு.
இப்போ நீ என்ன செய்ய? நீ மேடத்திட்ட தான், மேடம் வந்து இருக்குல்ல, மேடத்திட்ட தான் கேட்கணும்.
வந்து மேடம். இது எனக்கு என்னன்னா, நான் வந்து இவங்க வீட்டில் பார்க்கணுன்னு எனக்கு ஆசை இல்லை. இப்போ பெற்ற தாய்க்கு பிள்ளைகளை பார்க்கணுன்னு ஒரு ஆசை உண்டு, அது எல்லாருக்கும் உண்டு.
ஆமா, சாப்பிட்ற நேரத்துல போய் ஒரு எட்டி பாரு.
அதுக்கு அவங்க ஆ அதுக்கு இவங்களுக்கு வந்து முடியாது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம். ரெண்டாவது, நம்ம எனக்கு வந்து நான் அம்மைக்கு வந்து ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டலில் யார் இறங்கி மெடிசின் பார்த்தாச்சு. இப்போ எனக்கு ஏன்னா எந்த ஒரு பிள்ளையுமே தாய் வந்து சாவ போகிற நேரத்தில் எப்படியாவது காப்பாற்றணும்னு தான்.
மொத்தம் ரெண்டு பையன் மாதிரி, ஒரு பையனை நான் அட்ரஸ் தான் அனுப்புதான், இவருக்கு தான் அனுப்பியிருக்கு.
ஆ
அவரு எழுதி கொடுத்தாராம், வரல.
அதை
எல்லாமே ஃபோன் நம்பரும் இல்லை. அப்போ எப்படி கான்டாக்ட் பண்ண?
நம்ம எதுவும் வந்தாலும் ஒரு ஆள் தானே இருப்போம்.
அதான் அப்படி இவர் எடுத்து கொடுத்தாராம் ஜெராக்ஸ்.
என எனக்கு
அது
அந்த அம்மா வரல.
எனக்கு எவ்வளோ இல்லை, ஒரு ரூம் வச்சு இவனுக்கு அம்மைக்கும் வச்சு கொடுத்தது. ஏ அவன் வந்து ரெண்டு நடுவில் உள்ள இல்லை
அது அப்படி இல்லை, வீடை விட்டு வெளியில் இறக்கிட்டு வச்சது. சும்மா கதை விட்டப்பா. ஏன்னா நானும் பைசா கொடுத்தேன்.
டேய் அது நீ நீ நீங்கள் வீட்டில் என் அம்மா வந்ததுக்கு இவன் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு அடிச்சு கூட்டிட்டு போனான்.
எனக்கு அம்மையே வீடை விட்டு, ஏன் வீடு இருக்குல்ல பெரிய வீடு, வீட்டில் வச்சா என்ன? எங்கே அடித்து கூட்டிட்டா? நீங்கள் எல்லாம் அடித்து விரட்டுனியா?
ஆ நீ அடிச்சு கூட்டிட்டு போன, நான் அடிச்சு வரட்டல, நீ அடிச்சு கூட்டிட்டு போன.
நீங்கள் எல்லாம் அடித்து விரட்டுனியா? ஆ அப்போ எப்படி உணவு விலையில வீடு வச்சு கொடுத்த?
நான் கேரளத்துல எவ்வளோ வேலை ஆ வீடா எனக்கு அம்மா அனாதை ஆயிர யாரா தெரியும் தெரியுமா பேரை ஏது நீ இதுக்கெல்லாம் காரணம்.
உணவு விலையில வீடு வச்சு கொடுத்த? ஆ ஏன் இதுவரை இப்போ அனாதையா இருக்க உனக்கு தெரியலையா கண்ணில்? இப்போ அனாதையா இருக்க உனக்கு கண்ணு காண இல்லையா? எல்லா காரணம் நீ தான், மூத்தவன் நீ தான் காரணம்.
எனக்கு ஆ நான் நான் ஒன்ன எனக்கு பொண்டாட்டியை காணாத, எனக்கு என என வீட்டுக்காரியை காணாத கேரளத்துலேருந்து இவனுக்கு படிச்சு நான் பணம் மார்த்தாண்ட பஸ் ஸ்டாண்டில் இவனை விളിச்சு பணம் கொடுத்தது கூலி என்னடா
ஆ நீ தான் காரணம். ஒன்று ஒன்று தேவையில்லாத வார்த்தை பேசாத, பார்க்கலன்னு தான் கம்ப்ளைண்ட்டு. சும்மா எதெல்லாம் பழைய கதையெல்லாம் வீட்டுக்கார வீடு ஆ கேரளத்துலேருந்து அங்கேருந்து இங்கேருந்து. ஆ உன உனக்கு ஆ என்ன எவிடன்ஸ் இருக்குது? உனக்கு உனக்கு பொண்டாட்டிக்கு மருத்துவ செலவு ஒன்றரை லட்ச ரூபா நான் தந்தேன், அதங்க.
யாது டேய் டேய் உனக்கு உனக்கு நீ கொம்மையை பாக்கல, உனக்கு ஒரு மக்களை மோளை கொண்ட ஆணை போடல, உனக்கு மோளை கொண்ட நீ ஆணை போடு.
ஆ சும்மா இரு, சும்மா இரு, கதை விடாத மேடம். நான் வெளிநாட்டில் இருக்கேன் மேடம். மேடம் சும்மா இரு, சும்மா இரு, சும்மா சும்மா. நீ தேவையான புகார் மனுவை மட்டும் பாரு, சும்மா தேவையில்லை கதை நானே வைக்குவேன்.
டேய் ஆ புகார் மனு இப்போ யாருக்கும் எழுதி கொடுக்கல.
ஆ அதில் என்ன இதோ அதை
ஆனா நீ உன மோளை கொண்ட ஆணை போடு,
நீங்க கொண்டு தாங்க
மட்டும் எழுது. அதில் என்ன
நீ உன மோளை கொண்ட ஆணை போடு.
இங்க.
அதில் என்ன இருக்கோ அதை மட்டும் பேசு. சும்மா தேவையில்லாம இப்படி பண்டுள்ள பாகல நானே வளர்க்குவேன். மருத்துக்கு நீ பைசா தந்தேன் இல்லை, அனுப்பி தந்தேன் இல்லை.
நீ ஒன்றரை லட்சம் ரூபாய் எனக்கு தந்த இல்ல,
ஆ நீ ஒன்றும் ஃபோன் எடுத்து யாருக்கு பண்ணிய?
நீ ஒன்ன உன மனசு டேய் உனக்கு மூளை கொண்ட ஆணை போடல, உனக்கு அம்மை நீ பாரு.
பண்ண மேடம் சும்மா இரு, சும்மா இரு. நீ தேவை அம்மா ஏன் பார்க்கல, அம்மா ஏன் பார்க்கல, நீ அதை என்னத்து பார்க்க?
நான் இதுவரை ஒன்ன ஒன்ன பொத்தாதான் கொப்பேன், வளர்த்தது நாய், ஆ வளர்த்தது நாய்.
ஆ ம் சும்மா எல்லாம் பேசிட்டு இருக்காத. ஆ வளர்த்த ஆ
இப்ப நான் வேற ஒண்ணுக்கு வரல.
மேடம் அம்மாவை பார்க்காததான்
ஒருக்க
நீ நான்
கம்ப்ளைண்ட்டு. இவன் தேவையில்லாதான்
ஒருக்க அவங்கள எட்டி
ஆயிரம் ரூபா
பேசிட்டு இருக்கான்.
பார்த்துக்கலாம் இல்ல,
ஆ
ஆயிரம் ரூபா தான் மாதம் தருவேன், என்ன கொண்டு அவ்வளோதான் முடியும், வேற ஒழுக்கம்.
டெய்லி ஆயிரத்தி இரநூறுவா சம்பளம் உண்டு.
ஒருக்க எட்டி பார்க்கலாம் இல்ல அவங்க அம்மைய.
ம்
மேடம் வந்திருக்கு, மேடத்துக்கு ஒன்று சொல்லட்டுமா?
ஆமா,
அவங்க நம்பர் உங்களுக்கு தெரியாதா?
இல்லை வெளிநாட்டில் அவனுக்கு நம்பர் தெரியாது. முன்னாடி இருந்த இடம் தெரியும், இப்போ வேறு இடம். அதுக்கப்புறம் பேச்சோ மூச்சோ இல்லை இல்லை, அதனால நம்ம
இல்ல அவங்கள்ட்ட ஒன்று கூப்பிட்டு கேட்கறதுக்கு தான். அவங்கள கூப்பிட்டு நம்ம ஏன் வரல வரேன்னு சொல்லலாம்
இதே போல் தான் இருக்குது. இவர் என்ன காலையை கொண்டு கொடுத்துருக்காருல அந்த இது, அதே போல் நம்மளையெல்லாம் மைண்டே பண்ண மாட்டோம்.
இல்லை, அப்படி கூப்பிட்டு ஆஃபீஸில் கூப்பிட்டுருக்கலாம் இல்லை, ஆஃபீஸ்ல இருந்து கூப்பிட்டுருக்கலாம் இல்லைன்னு
வீட்டு ஃபோன் ஃபோன் நம்பர் எதுவும் இல்லை மேடம். மற்ற எனக்கு வந்து ஒன்று ரெண்டு மூணு சகோதரிகளை நம்பர் மட்டும் இருக்குது.
நோட் எடுத்தீங்களா மேடம்?
பின்ன இவருக்கு நம்பர் உண்டு.
நோட் எடுத்தீங்களா கையெழுத்து?
இந்த பாட்டி காலத்தே வந்து இவே இருக்குன்னு பார்த்தா இவே ஆர்டிஓ போட்டு ஆர்டரை கொண்டு வந்திருக்கு. இது அப்பா நம்மளுக்கு வந்துதான்னு தெரியல, நான் வாங்கி தான் வந்திருக்கேன்.
அப்படியா? என்ன பேர் மேடம்?
நான் வாங்கி இப்போ தான் பார்த்து வச்சேன். ராஜம்மாள் ஆதிவரன் நமக்கு தான் அனுப்பி இருக்கு போல. மாவட்ட சமூக நல அலுவலர் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதாவது இவங்களுக்கு இவங்களை வீட்டை விட்டு வெளியே இறக்கி இருக்கு மருமோ.
எந்த தேதி போட்டிருக்கு?
ஒன்பது மற்றும் பத்தின் கீழ் நடவடிக்கை மேற்கொள்ள அப்படின்னு இங்கே அனுப்பியிருக்காரு உதவி ஆட்சியர். மாவட்ட சமூக நல அலுவலர் கன்னியாகுமரி மாவட்டம் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்னு போட்டிருக்கு. அதை இங்கே கொண்டு வந்து கொடுங்க.
ஆ.
யார் சொன்னது? யாரு?
அங்கே சொல்லி பாருங்க.
அங்கிட்டு சொல்லி விட்டுருக்கான். இப்போ இதை இனி சீரு தானே அடிக்க வைக்கணும் அப்படின்னா
ஆமாம் மேடம். இது நோட்டெல்லாம் இல்லையா?
நான் இந்த ஃபைலே தேடி தேடி இப்போ தான் எடுத்தேன்.
ஆ. அப்படியா?
அதுக்கு நீங்க எனக்கு என்ன தெரியும்? இனி கூப்பிடுவாங்க.
நம்ம எப்படி போகிறது தெரியாதுல மேடம். அப்படிதான் நம்ம இதெல்லாம் நேரமாக எடுத்து மேலே வச்சுட்டு போவோம். இது ஒன்றும் இல்லாமல் திடீர்னு போனோன்னா
எந்த கேஸுக்கு?
மேடம், அந்த அசோக்குமார், அந்த பாண்டியகுமார் முன்னால் நம்ம ஒரு காரில் வச்சு ஒரு தாத்தாவை என்கொயரி பண்ணோம் தெரியுமா?
ம்.
அந்த கேஸுக்கு அழகப்பபுரத்து அது அதிகாரிகள் போய் எழுதிட்டு வர்றதுன்னு உண்டு. ஜெயா ஜெயா கூட போயிருக்கா. அது அவளுக்கு உதவி பண்ணுக்காண்டி அந்த ரவுண்டு கலக்கி யாராவது ஒருத்தர் எழுதுனா காணும்ல. அவ காணாதது உமா வேற. உமானா சோபியா கொடுத்துருக்கு எழுதணும்னு.
ஓ.
இது அவர் சூப்பரண்டு வச்சு சித்ரா தானே மேடம். அந்த சீட்டுக்கு சித்ரா தான் தள்ளி போட்டு தெரியுமில்ல, சித்ராவை கூப்பிட வேண்டியிருக்கு. அதான் அந்த ஆஃபீஸில் என்ன சூப்பரண்டு ஒன்பது மணிக்கு காலைல அடிக்குது. சித்ராம்மா உங்களுக்கு ஆஃபீஸர் ஃபோன் பண்ணாவளா? நான் தான் சொன்னேன் மேடத்தை உங்களை கூப்பிடாதுக்கு. மேடம் அடிச்சாங்களா அப்படின்னு. அது மேடம் நேற்று நைட்டே அடிச்சாங்க அப்படின்னு.
ம். அடுத்து நீங்கள் எங்கேருந்து ஏறுனீங்க வண்டி?
நான் சுசீந்திரத்துல இருந்து ஏறினேன். ஏன்னா வண்டி ஏறினோடனே வரணும். நேற்று ஆஃபீஸில் வந்து சொன்னதுனால ஒன்பதரைக்கு நேராக அங்கே வாங்கினோம். எனக்கு தெரியாது இடம் அழகப்புறம்.
ம் சரி.
அங்கே அப்புறம் டிரைவர் அப்போ சொன்னேன் இப்படி வருமான்னு கேட்டால் தெரியலை. டிரைவருக்கு கேட்டால் கேட்டுக்கேன். அவர் நம்ம டிரைவர் அடிச்சா அப்படி சுசீந்திரத்தை கூப்பிட்டு இருந்தார்.
ம்.
அப்புறம் நான் இன்னைக்கு ஒன்பது மணிக்கு கொண்டு அங்கே வந்துட்டு இங்கே அவ எல்லாம் இருக்குல்ல எட்டரைக்கு வந்தாச்சு.
மேடம் வந்தாச்சு இல்லை, அப்போ சொல்லிட்டு அப்படின்னா இதை அப்போ வச்சுருங்க
அங்கே போய் சொல்லிடல சும்மா.
மேடம் அப்போ
மேடத்திட்ட அப்போ சொல்லிட்டு வா.
நான் சொல்லிடுறேன்.
இந்த ஃபீடிங் கொடுக்கணும். ரெண்டு two two hours once feeding அம்மாவுக்கு கொடுக்கணும்.
நோட்டை பார்த்துட்டு போகிறேன் madam. நோட்டை காணலையே.
நீங்கள் எப்படி சொல்லக்கூடாது. இப்போ மேடம் வந்திருக்காங்களே, மேடத்தை பார்க்கணும்ல, கேஸ் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் சொல்லுங்கள். ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ இவங்க சைடில் நான் முடிவு எடுக்க முடியாது.
அந்த
ஆமாம் ஆமாம்
மேடத்தை ஃபைல் இருந்தா இருக்கு இல்லை.
ஃபைல் ஃபுல்லாக அங்கே இருக்குல்ல? ஃபைல் கட்டு அங்கே இருக்குல்ல? அந்த நோட்டை மட்டும் பார்த்துட்டு.
அப்போ இவங்களை நான் மேடத்துக்கு அப்படின்னு நான் விஷ் பண்ணி சொல்லிட்டு வரேன்.
ஆ
ஆ நோட்டு தான் இருக்கு.
இவங்களுக்கு எப்படின்னா அம்மாக்கு பைசா, அம்மா இப்போ பெட்டில் இருக்கு, இவர் தான் பார்த்துட்டு இருக்காரு போல.
ஆ.
பிள்ளைகளை விடையும் பிள்ளைகள்னா ரெண்டு பையன் மாதிரி நீ இனி வந்து வர ஒரு ஆள் பார்ல இருக்கு. இவர் இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்காரு.
ம்.
இவர் ஒய்ஃப் கிடையாது, ஆனால் ஆயிரம் ரூபா கொடுக்காரு. ஆனால் அம்மையை போய் பார்க்க மாட்டாரு. சும்மா அந்த சாவ போகிற பாட்டியை போய் பார்த்தா என்னவா?
பார்க்க என்ன எனக்கு பிள்ளைகளை பார்க்க
இல்லை மேடம், அவர் பழைய கதையெல்லாம் சொல்லுவார்.
எதுக்கு போய் இப்படி பாக்கிறதுக்கு பிள்ளைகளை கதை காதை
ஆ ஆ
சரி.
கேட்காதுங்க.
நாளைக்கு இவருக்கு அதே நிலைமை தான், தெரிஞ்சு போச்சு.
என எனக்கு நிலைமை இல்லை.
அதனால் சரி மேடம், அதை இதை ஒன்று அவர் இனி இப்போ சும்மா கதைகளை நல்ல கதை பேசுவார்.
எனக்கு பிள்ளைய பார்க்கறது எனக்கும் தெரியும்.
அந்த அஞ்சனமும் சேர்ந்து நல்ல கதை பேசும்.
நான் ஏன் ஆமாம். ம்.
இந்த இருக்கு மேடம், வச்சுட்டு.
இந்த அப்பா தான் இதில் சீட்டில் வச்சுட்டு போகிறேன்.
ஃபைலை நான் எடுத்து ஃபைல் கட்டு எடுத்து வரேன்.
ஃபைல் கட்டு தான் இருக்குது. இல்லை இந்த சீட்டில் வச்சுட்டு போகிறேன். இந்த பாட்டி கொண்டு அவங்களுக்கு நம்ம வட்டி வேலை போட்டி மேடத்தில்.
ஆ.